இன்னமும் வாஷிங் மிஷினுக்குலாம் 3000 ரூபாய் கொடுத்து சர்வீஸ் பண்றீங்க. மிஷின்ல துணி போடும்போது இந்த மாதிரி டஸ்ட் ஒட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த ப்ராடக்ட்டை ட்ரை பண்ணுங்க.
டெய்லி யூஸ் பண்ற வாஷிங் மிஷின் எவ்வளவு அழுக்கா இருக்கும்னு நமக்கே தெரியும். Amazonல இந்த கிளன்ஸ்மோவோட வாஷிங் மிஷின் பவுடரை நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இது ஒரு டீஸ்கேலிங் பவுடர்னு சொல்றாங்க. அழுக்கா இருக்கிற நம்மளோட வாஷிங் மிஷினை சர்வீஸே இல்லாம நம்மளே சர்வீஸ் பண்ணிக்கலாம். உங்க வீட்ல இந்த மாதிரி கிளாத்ஸ்ல எல்லாம் அசிங்கமா ஒட்டி துவைச்சு துவைக்காத மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த ப்ராடக்ட் ட்ரை பண்ணி பாருங்க.
உங்க
எல்லா இடங்கள்லயும் எல்லா ஃபில்டர்லயும் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிடுது. இந்த ஃபில்டர் பாருங்க, வாங்கியே ஒரு வருஷம் தான் இருக்கு இந்த வாஷிங் மிஷின். பட் இந்த ஃபில்டர் எவ்வளவு கன்றாவியா இருக்குல்ல.
3
பேக் காம்போவா அந்த டீஸ்கேலிங் பவுடர் கிடைச்சிருந்தது. நார்மலா நம்ம வாஷிங் மிஷின் எப்படி யூஸ் பண்ணுவோமோ 35 மினிட்ஸ் அதே மாதிரி தாங்க. டாப் லோட் அண்ட் சைட் load ரெண்டுக்குமே ப்ராடக்ட் அவைலபிளா இருக்கு.
ஜஸ்ட்
கொஞ்சோண்டு எடுத்து இந்த வாஷிங் மிஷின்ல போட்டுட்டு யூஸ்வலா நீங்க வாஷிங் மிஷின் எப்படி ஆன் பண்ணுவீங்களோ அதே மாதிரி பண்ணிடலாம்.
சுத்தி
முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. பழசா இருந்த என்னோட வாஷிங் மிஷினை அந்த ஃபில்டர்ல நீட்டா கிளீன் பண்ணிருச்சு. ஃபில்டரோட டிஃபரன்ஸ் உங்களுக்கு கம்பேர் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு, என்னாலே நம்பவே முடியல.
ஹவுஸ்.
ஒய்ஃபா இருக்கிற உங்களோட ஃப்ரெண்டுக்கு இந்த Video ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. உடனே உங்க இன்பாக்ஸ்க்கு அனுப்பிவிடுறேன்.